ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் நாங்கள் திருச்செந்தூர்லேருந்து ரிட்டன் வரப்போ என்னெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்தோம், அங்கேருந்து திங்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தோம். ஸோ அதெல்லாம் என்னென்னு பார்க்கலாம். அங்கே வந்து எப்போவுமே அந்த சைடு தூத்துக்குடி சைடு, கன்னியாகுமரி எல்லாமே அந்த பனை மரங்கள் வந்து நிறையா இருக்கிறத பார்க்க முடிஞ்சுது. அதில் வந்து பனை ஓலையில் செஞ்ச திங்ஸ் எல்லாமே இருந்துச்சு. அதே மாதிரி கல்கண்டு, பனங்கல்கண்டு, அதுக்கப்புறமா பனங்கருப்பட்டி, இது எல்லாமே வந்து பனை வெல்லம், இது எல்லாமே அதிகமாக வச்சுருந்தாங்க. கடைகள் வந்து நிறைய இருந்துச்சு. அதில் வந்து இந்த மாதிரி ஒரு பேஸ்கெட் ஒன்று வாங்கினோம். பிங்க் கலர் பார்டர் வச்சது ஒரு பேஸ்கெட்டு. அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு ஃப்ரூட் பவுல் ஒன்று வாங்கினோம். அது வந்து நல்லா சைடில் பீட்ஸ் எல்லாம் வச்சு கலரும் வந்து நல்லா இருந்துச்சு. கலர் வந்து பண்ணி தான் கொடுப்பாங்கன்னு சொன்னாங்க. ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். லாங் லைஃப் வருமா என்னன்னு தெரியல. கொஞ்சம் அந்த ஓலையெல்லாம் வந்து கொஞ்சம் அமுத்துனோம்னாவே படக் படக்குன்னு வந்து உடையுது. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் வந்து வச்சுக்கணும். அடியில் வந்து ஸ்டிஃப்னஸ் இல்லை. ஸோ அதனால் ஃப்ரூட்டெல்லாம் போட்டோம்னாலும் நம்ம அடியில் கை பிடிச்சி தான் வந்து தூக்கணும். பட் பார்க்குறக்கு வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நிறைய இந்த மாதிரி பனை பொருட்கள் அங்காடி வந்து நிறையவே இருக்குது. அதுக்கப்புறமா ஜுவல் செட் ஒன்று வாங்கினோம். அது வந்து அந்த திருச்செந்தூர் கடை வீதிகளில் வாங்கினது. அதுவும் வந்து 250 ருபீஸ் தான். சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் மதுரைக்கு வந்தோம் இல்லையா, அங்கே வந்து சிக்கந்தர் ஸ்டோரில் வந்து இந்த மாதிரி க்யூட்டான குட்டி குட்டியாக இரும்பு பாத்திரங்கள் வந்து இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நிறைய பாத்திரங்கள் வச்சுருந்தாங்க. அவ்வளோ அழகாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சிக்கந்தர் ஸ்டோருக்கு போய் பாருங்கள். முன்னாடியே இருக்குது, கிழக்கு கோபுரம்னு நினைக்கிறேன், எனக்கு சரியாக தெரியல. அந்த கோபுரத்துக்கு முன்னாடி நந்தி சிலை இருக்குது. அதுக்கு பக்கத்தில் ரெண்டாவது கடையோ அல்லது மூணாவது கடையோ இருக்கும். ரொம்ப ரொம்ப பக்கத்துலேயே தான் இருக்குது. கேட்டாவே சொல்லுவாங்க. நாங்கள் டக்குன்னு போன உடனே அந்த திங்ஸ் எல்லாம் வந்து வாங்கிட்டு வந்தோம். சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப ரேட் கம்மி. இதெல்லாமே வந்து பனியாரக்கல் வந்து 350 ருபீஸ் தான். அந்த டீப் கடாய் இருக்குது இல்லையா, அது வந்து 450 சம்திங் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. கொஞ்சம் அகலமான அந்த கடாய் வந்துட்டு அதுவும் வந்து 350 400 அந்த மாதிரி தான் சொன்னாங்க. அதுக்கப்புறமா அதெல்லாம் வாங்கிட்டு அதெல்லாம் வந்து எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இது வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுக்கிறது. இது பார்த்தோன்னா நான் ரொம்ப நாளாக வந்து நான் காலேஜ் படிக்கிற டைம்ல எல்லாம் வந்து ஒரு சிலர் வீட்டுக்கு போனோம்னா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து இதை வச்சுருப்பாங்க. அப்போல்லாம் பார்த்தோம்னா சே இதெல்லாம் பாரு எங்கே கிடைக்கும்னு தெரியல, இந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க, இதெல்லாம் எங்கே கிடைக்கும், நம்மளாம் பார்த்ததே இல்லையே, இவ்வளோ வந்து நல்லா ஹேருக்கு வந்து கேர் பண்ணிக்கிறாங்க, இதுல எல்லாம் எண்ணெய் ஊற்றி வச்சோம்னா ஹேர் வந்து நல்லா வளரும் அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் இதெல்லாம் எங்கே கிடைக்கும் என்னன்னே தெரியாது. நம்ம எங்கேயும் அந்த மாதிரி பெருசாக வெளியில இல்லாமல் சுற்றி பார்த்து வாங்கினதெல்லாம் இல்லை. இந்த தடவை வந்துட்டு அங்கே போனப்போ இது இருந்துச்சு. ஸோ அதனால் இது வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. ஸோ வாங்கி அதில் வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுருந்தேன். நல்லெண்ணெயும் தேங்காய் எண்ணெயும் ரெண்டையும் கலந்து தான் வந்து ஊற வச்சுருந்தேன். அதில் வந்து நிறைய வெந்தயம், அதுக்கப்புறமா ஆவாரம் பூ காய வச்சு வச்சுருந்தாங்க, ரோஸ் பெட்டல்ஸ், அப்புறமா வெட்டி வேர்னு நிறைய சொன்னாங்க. அது எல்லாமே உள்ளே வந்து அந்த பாட்டிலில் வச்சுருக்காங்க.
நல்லா வந்து ஹேருக்கு வந்து ரொம்ப நல்லது அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா எல்லாமே எடுத்து வச்சுட்டு நாங்கள் ரிட்டன் வந்த உடனே பார்த்தோன்னா வீடு ஃபுல்லாமே கிச்சன் எல்லா திங்ஸும் எடுத்து வெளியில் போட்டாங்க. ஏன்னா காக்ரோச் அதிகமாக இருந்ததுனால அந்த பெஸ்ட் கண்ட்ரோல் அவங்கள வர சொல்லியிருந்தோம். ஸோ அதுக்காக அவங்க எல்லாமே எடுத்து வெளியில் போட்டுட்டு காக்ரோச்சுக்கெல்லாம் வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு மருந்தெல்லாம் வச்சுட்டு போனாங்க. ஸோ வந்து பார்த்தோன்னே காக்ரோச் எல்லாமே எதுவுமே இல்லை. பட் இருந்தாலும் வீடு எல்லாமே திரும்ப வந்து ரீஆர்கனைஸ் பண்ண வேண்டியதாயிடுச்சு. ஸோ அதுக்கே 3 hours ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பண்ணி முடித்த உடனே இது வந்து அடுத்த நாள், அதாவது வியாழக்கிழமை காலையில் வீட்டில் திங்ஸ் எல்லாம் எதுவுமே இல்லை. ஸோ பேசிக் திங்ஸே இல்லை. பச்சை மிளகா இல்லை, இஞ்சி இல்லை, அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் இல்லை, எதுவுமே வந்து பேசிக்கான திங்ஸ் எதுவும் இல்லை. அதனால் வந்து சிம்பிளாக வந்து பொங்கல் செஞ்சிடலான்னு சொல்லிட்டு பச்சை மிளகாயும் இஞ்சியும் இல்லாமல் சும்மா அப்படியே பொங்கல் வந்து தாளித்து கொட்டி சாப்பிட்டோம் அன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு. அப்புறமா தேங்காய் சட்னி வந்து கொஞ்சமாக வரமிளகாய் போட்டு கொஞ்சம் தேங்காய் சட்னி தான் அரைச்சிருந்தேன். அதான் வந்து அன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட். சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து கண்டினியூவாக வந்து ட்ரிப்பு, அதுக்கப்புறமா அப்படியே பெங்களூர் வந்துட்டோம். அப்படியே வந்து இங்கே வந்தும் பெரிய ஜாஸ்தியாக வேலை இருந்துச்சு. ஸோ அதனால் ரொம்பவே டயர்டாக இருந்துச்சு. ஒரு 1 வீக்காகவே நல்ல டயர்டு. அது மட்டும் இல்லாமல் அந்த கிளைமேட்டுக்கும் அது ரொம்ப ஹாட்டு, இங்கே வந்தோடனே கொஞ்சம் சில்னஸ் இருக்குது. ஸோ அதனால் வந்து கிளைமேட் சேஞ்ச் ஆகாட்டியும் கொஞ்சம் பாடி பெயின், அதுக்கப்புறமா வந்து டயர்டாகவும் இருக்குது, ஃபுல்லாக எந்த வேலையும் செய்ய முடியறதே இல்லை. அதுக்கப்புறமா கோல்டும் லைட்டாக கோல்டும் இருக்குது. ஸோ அதனால் அப்படியே ஒரு மாதிரி நார்மல் ரொட்டீனுக்கே இன்னும் வரல, அப்படியே மந்தமாக தான் போயிட்டுருக்கு. சாப்பிட்டு முடிச்சுட்டு இதெல்லாம் சீசனிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு இந்த அகலமான கடாய் வச்சுட்டு பெரிய வெங்காயத்தை கொஞ்சம் கட் பண்ணி போட்டு நல்லா வந்து இந்த அளவுக்கு கருகிற அளவுக்கு நல்லா வந்து வதக்கிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் போடலை, அதுக்கப்புறம் தான் எண்ணெய் போட்டுட்டு எல்லாத்துக்குமே வந்து சீசன் பண்ணி வச்சுட்டேன். கொஞ்சம் முடியாமல் தான் இருக்குது, அப்படியே மெதுவாக எல்லா வேலையிலும் அப்படியே செஞ்சு வச்சுட்டேன். அதுக்கப்புறமா எண்ணெய் தடவி எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன். Thank you friends.